அண்ணே, உங்கள் பேர் என்ன?
சவரிராஜ்.
உங்கள் கடைக்கு பேர்?
மிக்கேல் ஐயா கருப்பட்டி கடை,
சரி, இது இந்த கருப்பட்டி கடை இந்த ஏரியாவில் ஃபேமஸ். எந்த இடம் இது?
வேம்பார்.
வேம்பார்.
ம்
சொல்லுங்கள், இந்த கருப்பட்டி விஷயங்களை ஒன்று சொல்லுங்களேன் இதை பற்றி.
இருக்குல்ல, காப்பிக்கு போட்டுக்கலாம். சுகர் இருக்கிறவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
ம்
ஆமாம், சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கும்.
எந்த இதில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கும், எதில் கம்மியாக இருக்கும்?
கலராக இருக்கிறது கொஞ்சம் சுண்ணாம்பு இருக்கும், கருப்பாக இருக்கிறது கொஞ்சம் சுண்ணாம்பு கம்மியாக இருக்கும்.
அதாவது இந்த வெள்ளை கலராக இருக்குல்ல சுண்ணாம்பு ஜாஸ்தியாக இருக்கும், இந்த கருப்பாக இருந்தால் சுண்ணாம்பு கம்மியாக இருக்கும்.
ஆமாம், கம்மியாக இருக்கும். வேறு இது இஞ்சி மிளகு எல்லாம் போட்டது.
இது இது என்னது? ஆ,
சுக்கு மிளகு அதிமதுரம் எல்லாம் போட்டிருக்கோம்.
வேற வேற என்னென்ன இருக்கு உங்கள்கிட்ட?
வேறு தேங்காய் பால்.
இது தேங்காய் பால்னா இது எப்படி?
இது சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றது. பதினியில் அப்படி தேங்காய் பால் ஊற்றி காய்க்கிறது.
ஆ, இது ஆ வேற?
இது இஞ்சி மிளகு. ஆமாம், இது வேர்க்கடலை போட்டது.
ஓ, அப்படி.
ஆமாம், வேறு பனங்கல்கண்டு.
இது சுக்கு காப்பி.
இது இந்த பனங்கற்கண்டுக்கும் இன்னொரு பனங்கற்கு சொன்னீங்களா, அதில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு?
இது சுக்கு காப்பி. என்ன இருக்கு என்ன இருக்கு?
அதாவது பியூர் பதினி மட்டும்.
பன்னியில் மட்டுமே சேர பனங்கற்கண்டு.
ஆமாம்,
ம் ம் ம்.
ஓ, ஓப்பன். ஆ
இது கருப்பட்டி பாகு சேர்த்துருக்கோம்
ஆஹா, ஒரிஜினல் கருப்பட்டியோட பாவு.
ஒரு. ஆமாம்
ஆனால் இது ஒன்றுமே போகாம பியூராகவே.
ஆமாம்,
ஆ, ஓகே ஓகே. வேற என்ன இருக்கு உங்கள்கிட்ட?
இது ஒரு பாட்டில் எவ்வளவு? நூ இருநூறு கால் கிலோ இரநூறுவா.
இரநூறுவா, கால் கிலோ இரநூறு. ம்,
இது
அது கருப்பட்டி பவுட்ரு, சுக்கு மிளகு திப்பிலி ஏலக்காய் எல்லாம் சேர்த்தது.
ஆ, அப்புறம் நாட்டு சக்கரை.
நாட்டு சக்கரை வெளியிலேருந்து வர்றதுதான் நல்லாயிருக்கும், கெமிக்கல் இருக்காது.
லைட்டெல்லாம் எதுக்குண்ணே போட்டு வச்சிருக்கு இந்த கருப்பட்டிக்கு?
அதான் கருப்பட்டி மெல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக.
ஆஹா,
ம், ஹீட்டில் இருக்கணும்.
ஓ
ஃபேன் ஓடுனா தான் கருப்பட்டி காயும்.
ஓ, ஃபேன்லாம் இருக்கு.
ஆமாம்,
மனுஷனுக்கே ஃபேன் இல்லை. ஸோ உங்களுக்கு மொபைலில் காண்டாக்ட் பண்ணால் நீங்கள் அனுப்பி தருவீங்க?
ஆ கண்டிப்பாக அனுப்பி விட்ருவோம்.
கேஷ் ஆன் டெலிவரியா இல்லை கேஷ் தந்துட்டா அப்புறம் போட்டுடணும், உங்களை அனுப்பி கொடுப்பாங்க.
இல்லை, கேஷ் கூகுள் பேல போட்டுறணும். ஆமாம், அனுப்பி விட்ருவோம்.
ஓகே நண்பர்களே, எல்லாமே ஒரிஜினல் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்து நல்ல மனம், அந்த ஒரிஜினல் கருப்பட்டியோட மனம் நமக்கு புரியுது. ஏன்னா ஆர்டர் கொடுத்தா உங்கள் மொபைல் நம்பர் ஒன்று சொல்லுங்கள்,
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு பதினாலு ஐம்பத்தி அஞ்சு அறுபத்தி நாலு.
இங்கிலீஷில் சொல்லுங்கள்.
Double nine double four one four double five six four.
Okay.
Savariraj.
பதநீரில் செய்யப்பட்ட அனைத்து வகையான பொருட்களும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் இங்கே விற்பனை செய்யப்படுகிறது. நூற்றுக்கு நூறு நேர்த்தியாக எந்தவித கலப்படமில்லாமலும் இது செய்யப்பட்டிருப்பதாக இவர் கூறுகிறார். நாங்களும் இதை சாப்பிட்டு பார்த்தோம். உண்மையிலேயே இது ஒரிஜினல் அப்படி தான் நாங்களும் நினைக்கிறோம். நம்ம கடைகளில் வாங்க போகும்போது இதை விட இரட்டிப்பு விலை சொல்லுவாங்க. ஆனால் இது விலையும் கரெக்டாக இருக்குது. வேணுள்ளவங்க வந்து வாங்குங்க.